திமுக கூட்டணியில ஒருத்தராவது தமிழ்நாடு அரசு எடுத்து விமர்சிக்கிறாங்களா?
ஏன் வழக்கு போடலைங்கிற கேள்விகளை திருமாவளவன் அவர்கள் எழுப்புறாரு.
நான் ஏன் பாருங்க, விஜய் மேல வழக்கு போடலங்கிறது ஆதங்கம். தமிழக அரசு பொறுப்பாக்கி இருக்காங்களான்னு நான் கேட்கிறேன். நான் கேட்கறது தவெக மேல பொறுப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல இவங்க, அத மாதிரி தமிழக அரசுக்கு ஈக்குவல் பொறுப்புன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ம்
அப்புறம் நீங்க எப்படி பிஜேபி எதிர்பார்க்கறீங்க? இவர்கள் இவருடைய கூட்டணி விசுவாசமா இருக்கிறார்கள், அவர்கள் அவருடைய கூட்டணி விசுவாசமா இருக்கிறார்கள்.
இவங்க இல்ல, இவர்கள் அவர்கள் கூட்டணிக்கு விசுவாசமா இருங்கிற வார்த்தை வரைக்கும் ஓகே. விஜய் அவர்கள் அவங்க கூட்டணியே இல்ல, கொள்கை எதிரி.
விஜய் இல்ல சார், டிஎம்கே டிஎம்கே இங்க விஜய் இல்ல மேட்ரு. அவங்க ஏடிஎம்கே அலையன்ஸ்ல இருக்காங்க. டிஎம்கே இருக்கிற சந்தர்ப்பம் அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். டிஎம்கே விசுவாசமா இருப்ப சந்தர்ப்பம் இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ஓகே, மக்கள் புரிஞ்சுப்பாங்க சார். ஏன்னா இந்த நேரத்தில் சில பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, அந்த கேள்வி தான் கேட்க வந்தேன், நீங்க அதை கேட்க விடல.
நிறைய கேளுங்க சார். நான் இங்க பாருங்க, அதாவது ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்ல இல்ல சில பத்திரிகையாளர்கள்,
பேட்டி கேட்கறது அப்படின்னா பதில் சொல்லணும். பதில் சொல்லாம நீங்க சொன்ன பரவாயில்ல, எனக்கு தினேஷோட பேச்சு ரொம்ப பிடிக்கும், நான் கேட்டுட்டே இருப்பேன், எனக்கு அதுல ஒண்ணும் குழப்பம் இல்ல.
நான் அந்த கேட்க வந்த கேள்வி எப்பயாவது முடிச்சிடறேன் சார்,
நீ நான் நீங்க சார் நிறைய கேளுங்க சார், நிறைய கேளுங்க. ஆனா பதில் சொல்ல அளவு பண்ணணும், புரியுங்களா?
ப்ளீஸ். நீங்க
நீங்க கேட்பீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து விரும்பி கேட்பேன் தம்பியோட பேச்ச, எனக்கு அதுல பிரச்சனை இல்லை.
ஓகே சார். என்டிஏவுக்கு வருவதுதான் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே வழி, விஜய் தப்பிப்பதற்கான ஒரே வழின்னு சில பேர் பேசுறாங்க, பாஜகவை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகையாளர்.
அப்படி இல்லை, அப்படி நடக்க போறதும் இல்லை.
அதனால கேட்கிறேன்.